காவியம் பாடவா காதலே.
அம்மா என்னதான் நினைச்சிட்டு இருக்காங்க? கல்யாணம் முடிஞ்ச எனக்கு எதுக்கு இன்னொருக்க பொண்ணு பாக்குறாங்க? எனக்கும் குழந்தைக்கும் ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை, அவ மேல நான் கோவமா தான் இருக்கேன். அதுக்காக இவங்க எனக்கு இன்னொரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்களா? இது ரொம்ப முட்டாள்தனமா இருக்கு. நான் கூட அம்மா வேற யாருக்கும் பொண்ணு பாக்குறதுக்கு என்னை கூட்டிட்டு போயிருக்காங்கன்னு நினைச்சேன். உங்க போன பிறகுதான் எனக்கே தெரிஞ்சது. இங்கேயே தெரிஞ்சிருந்தா நான் போகவே விட்டுருக்க மாட்டேன். அங்க போனா அவர் மாப்பிள்ள மாப்பிள்ளங்காரு, எங்க அம்மாவை சம்மந்தி சம்மந்திங்காங்க. சே, அசிங்கமா போச்சு. இது குழந்தைக்கு தெரிஞ்சா அவ என்ன நினைப்பா? என்னை ஒரு மனுஷனா கூட மதிக்க மாட்டா. அவதான் ஒரு தப்பு செஞ்சுட்டா, அதுக்காக நானும் இப்படி முட்டாள் மாதிரி தப்பு பண்ணோம்னு நினைக்கிறாங்களா?
என்ன சொத்த நேரம் பாப்போம், யாரும் வரலன்னா போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம். அப்பதான் வீழ்வ சரியா வருவாவ. இல்லன்னு வச்சுடுங்க, நம்மளோட மனுஷனி கூட மதிக்க மாட்டாவ. இந்த குழந்தைக்கு யாரும் இல்லன்னுட்டு அவ வாழ்க்கையை கெடுத்துருவாவ, இன்னொரு கல்யாணம் முடிச்சு வச்சிருவாவ அவருக்கு. நம்ம விட்டுறக்கூடாது, நம்ம இருக்கோம் நீ காமிச்சி ஆகணும் அந்த குடும்பத்துக்கு. எவ்வளவு தைரியம் இருந்தா அந்த பொம்பளை என்கிட்டயே என் மகனுக்கு இன்னொரு கல்யாணம் முடிச்சு காட்டியேன்னு சவால் விடும்.
ஏத்தே அவர் வந்துட்டார் தே.
யாரு, உன் புருஷன் வந்துட்டானா?
ஆமாத்தே, இப்பதான் வீட்டுக்குள்ள போறாரு.
சரி அப்ப வா, அவர்ட்ட போய் நம்ம எங்க போனியும் என்ன ஏதுன்னு விசாரிப்போம்.
ஏத்தே அவர் மட்டும்தான் வந்திருக்காரு, அந்த அத்தையும் வரல சித்தியெல்லாம் வரல.
என்ன சொல்லிய குழந்தை, அப்ப அவர் கூட போயிருக்க மாட்டாரோ?
அப்படிதான் இருக்கும் தே. போகும்போது அவர் தனியா தான் போனாரு, வரும்போது இப்ப தனியா தான் வந்தாரு. ஆனந்த கூப்பிட்டு கேட்டா என்ன ஏதுன்னு தெரிஞ்சிடும்.
எதுக்கு அவரை கூப்பிட்டு கேட்டுக்கிட்டு, நம்மளே போய் கேட்போம் வா.
வேண்டாத்தே, நம்ம போய் கேட்கண்டாம். என் புருஷன் ஏற்கனவே என் மேல கோபத்துல இருக்காரு. மறுபடியும் கூட கொஞ்சம் கோவப்பட்டாருன்னா என்ன பண்றது? வேண்டாத்தே, போக வேண்டாம்.
அது எப்படி எதையும் தெரிஞ்சுக்கிடாம இருக்க முடியும், போய் கேட்டுலாம் வா.
வேண்டாத்தே, கேட்கண்டாத்தே, நானே பிறகு கேட்டுக்கிறேன். ஆனந்த கேட்டா தெரிஞ்சிடும். நான் அவர் தனியா பார்க்கும்போது கேட்கேன் தே.
உன் புருஷன் போகலனாலும் அந்த பொம்பளையால் போயிருக்குதுல்ல, பொண்ணு பார்க்க தான் போயிருப்பாவ. அணக்கல்லாம கல்யாணம் பண்ணி வச்சுட்டா என்ன பண்றது?
ஏத்தே ஆனந்த் இருக்காருல, அவர் சும்மா விட மாட்டார் தே. அதனால நீங்க கேட்கண்டாத்தே, வேண்டாம்.
தானோ, நம்ம இங்கதானே ஒரு 4-5 நாள் இருக்க போறோம். எதா இருந்தாலும் நம்ம பாத்துக்கலாம் விடு.
இல்லைங்க, விடிஞ்சும் விடியாமையும் கிளம்பி போறாவ. அதனாலதான் நான் சந்தேகப்பட்டுட்டு சொல்லிட்டு இருக்கேன்.
நம்ம இங்கதானே இருக்க போறோம், பாத்துக்கலாம் விடு. தெருவுல போய் சண்டை போடுறது நல்லா இருக்காது. சும்மா சும்மா சண்டை போட்டுட்டு இருந்தா பிள்ளை அங்க போய் நிம்மதியா வாழ முடியாது. அதுக்கு தான் சொல்றேன்.
ஆ சரி, நீங்க சொல்றதுனால கொஞ்சம் பொறுமையாவே விசாரிப்போம்.
ஏனே எங்கன்னு போயிருந்தா போன் கூட போட கூட இருக்கவே இல்ல. எங்கன்னு போயிருந்தா? அப்பா வேற ஏசிக்கிட்டே இருந்தாவ. எங்க போனாலும் சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. ஆமா, நீ எதுக்கு போன் போட்டா எடுக்காம இருந்தா? போன் போட்டதை நான் பாக்கல ஆனந்த். ஆட்டோல போயிட்டு இருந்தேன், எனக்கு சத்தமும் கேட்கல. ஆட்டோல எங்கன்னு போனா? பொண்ணு பார்க்கதான்.
என்ன என்னன்னு சொல்றா? பொண்ணு பார்க்க போனியா? அண்ணி இருக்கும்போது என்ன இப்படி பண்ற? ஆனந்த், எல்லாத்துக்கும் அம்மா தான் காரணம். அம்மா ஆயிரம் சொல்லுவானே, நீ எதுக்கு இப்படி பண்ண? நான் எதுவும் பண்ணல ஆனந்த், எனக்கே தெரியாம நீ பொண்ணு பார்க்க கூட்டிட்டு போயிட்டாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த விஷயமே தெரியும். அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லிட்டு எழுந்து வந்துட்டேன். அப்படியா? சரி, அம்மா எங்க? அம்மாவை நான் கூட்டிட்டு வரல, நான் மட்டும் கோவத்துல எழுந்து வந்துட்டேன். அம்மா அத்தை எல்லாரும் அங்கதான் இருக்காங்க. என்ன அம்மா ஏன் இப்படி பண்ற? எனக்கும் சரோக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும்போது இதே மாதிரி தான் பண்ணாவ. இப்போ உன் வாழ்க்கையில இதே மாதிரி விளையாட ஆரம்பிச்சாச்சு. நீ ஏன்னு போனா கூட தெரிஞ்சா நான் எப்படி ஆனந்த் போவேன்? எனக்கு தெரியாம என்கிட்ட எதுவுமே சொல்லாம கூட்டிட்டு போயிட்டாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சது. நானே பயங்கர கோவத்துலதான் இருக்கேன்.
ஏய்யா மாணிக்கம், நீ அம்மா பேச்ச கேட்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டியோ? இப்படி அங்க இருந்து சட்டுன்னு எழும்பி வாரது? எல்லாரும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு தானே இருந்தோம். அம்மா எது பண்ணாலும் உன் நல்லதுக்கு தான்யா பண்ணுவேன்.
எதுமா நல்லது? குழந்தை இருக்கும்போதே எனக்கு இன்னொரு கல்யாணம் பண்றதுதான் நல்லதோ? எனக்கும் குழந்தைக்கும் நீங்க தான் கல்யாணம் பண்ணி வச்சீங்க. இப்போ போய் அவளை விட்டுட்டு இன்னொருத்தையும் கல்யாணம் பண்ணிக்கன்னா என்ன அர்த்தம்? குழந்தை என்னை பத்தி என்னமா நினைப்பா?
ஆமா, அவ பெரிய இவ, அவ உடனே நினைச்சிருவா. அவ செஞ்ச தப்புலாம் என்னைய மனசுக்குள்ளதான் இருக்கு. அத நான் மறக்கவும் இல்ல, மறக்கவும் மாட்டேன். அவளை இந்த வீட்டுக்குள்ள சேர்க்கவும் மாட்டேன். அதனால நான் சொல்றத கேளு மாணிக்கம். நான் பார்த்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ்றதுக்கான வழிய பாரு.
எம்மா
என்ன மாணிக்கம், இந்த குழந்தை கூட சந்தோஷமா வாழணும்னு நினைச்சா அது நடக்காது. அவ சரியான ஏமாத்துக்காரி. சோத்துக்காக இன்னைக்கு ஏமாத்துனா, நாளைக்கு சொத்துக்காக ஏமாத்துவா. இப்படி ஒவ்வொரு நாளும் ஏமாத்திக்கிட்டே தான் இருப்பா. அப்படிப்பட்டவ நம்ம வீட்டுக்கு இனி ஆவாது மாணிக்கம். அதனால நான் பொண்ணு பார்க்க, நீ வேற பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்க. அதான் உனக்கும் நல்லது, இந்த வீட்டுக்கும் நல்லது.
ஏம்மா என்னம்மா பேசிட்டு இருக்கா? அண்ணனுக்கு அன்னைக்கு நீ தானே கல்யாணம் பண்ணி வச்சா, இப்போ நீயே வேண்டான்னு சொன்னா என்ன அர்த்தம்? அப்படிலாம் நீ நினைச்ச உடனே இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்கலாம் போக முடியாதுமா. அதுக்கெல்லாம் முறைப்படி செய்ய வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. அப்படியே நீ இன்னொரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணனாலும் டைவர்ஸ் பண்ணணும். அண்ணிய டைவர்ஸ் பண்ணாம எந்த பொண்ணை கட்டினாலும் அப்புறம் அண்ணன் போய் ஜெயிலுக்குள்ளதான் உட்காந்துருக்கணும் பாத்துக்க.
அவ்வளவுதானே, முதல்ல அப்ப அவளை டைவர்ஸ் பண்ணுங்க. அதுக்கு பிறகு பாத்துக்கிடுவோம்.
ஏனே அண்ணிய டைவர்ஸ் பண்ணிடுறியா? ஆனந்த், இவங்க தான் இப்படி பேசுறாங்கன்னா நீ ஏன்டா இப்படி பேசுற? இல்லனே, உன் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிடணும்ல. அம்மா மட்டும் இல்ல, நீ தான் அண்ணி வேண்டான்னு ஒதுக்கி வச்சிருக்கா. அதான் கேட்கேன், டைவர்ஸ் பண்ணிடலாமா? இங்க பாரு ஆனந்த், நான் அவளை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லல. அம்மா தான் அவளை வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்க. நான் அவ மேல கோபத்துல இருக்கேன், அதனால வீட்டுக்கு வர வேண்டாம்னு சொல்லி வச்சிருக்கேன், அவ்வளவுதான். அதுக்காக நான் அவளை எப்பவுமே ஏத்துக்க மாட்டேன்னு கிடையாது. எனக்கு கோவம் குறைஞ்ச உடனே நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழதான் போறோம். எப்ப நீ கோவம் குறையும்? என்ன எத்தனை வருஷம் ஆகும்? அண்ணியே உன்னை தேடி வரும்போது கூட நீ திட்டி தானே அனுப்பியிருக்கா.
அவி வந்துட்டு மன்னிப்பு கேட்க தானே வந்தவன், நீ எங்கேயாவது மன்னிச்சியா? அதனாலதான் இப்ப அம்மா உனக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிருக்கா. அப்போ அம்மா பார்க்க பொண்ணே கல்யாணம் பண்ணிக்க அண்ணியை டைவர்ஸ் பண்ணிரு. ஆனந்த் இங்க பாருனே, நீ அண்ணியை விட்டு பிரிஞ்சிருந்தா எல்லாரும் இப்படிதான் யோசிப்பாவ. அம்மா நம்ம பையன் தனியா இருக்கானே நினைச்சிட்டு தான் உனக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிருக்கா. இது மாதிரிலாம் நடக்காம இருக்கணும்னா நீ அண்ணி கூட சேர்ந்து வாழ்னே.
ஆனந்த், நீ பெரிய மனுஷன் மாதிரி அவனுக்கு அட்வைஸ் பண்றியா? மாணிக்கத்துக்கு யாரை கட்டி வச்சா சந்தோஷமா இருப்பான்னு எனக்கு தெரியும். இதுக்கு மேல இதுல யாரும் தலையிடக்கூடாது.
ஏமா, குழந்தை இந்த வீட்டுல இல்லைன்னு தானே நீங்க எனக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கீங்க. குழந்தைய நான் இன்னைக்கே போய் கூட்டிட்டு வரேன்.
என்னது, அவளை கூட்டிட்டு வாரியா? அவ இந்த வீட்டுக்குள்ள வந்தா நான் இந்த வீட்டுக்குள்ள இருக்க மாட்டேன். என் வீட்டுக்குள்ள அவளோட காலடி படக்கூடாது.
ஏமா, ஏமா இப்படி பேசுறீங்க? ஏதோ தெரிஞ்சு தெரியாம ஒரு தப்பு பண்ணிட்டா, அதனாலதான் நானும் இத்தனை நாள் கோவத்துல இருந்தேன். நீங்க எனக்கு பொண்ணு பாக்குறதுனால தான் நான் அவளை போய் கூட்டிட்டு வரேன்னு சொல்றேன். வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வரக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? நான் குழந்தைய வேற எங்கம்மா கூட்டிட்டு போவேன்?
அப்போ உனக்கு அவதான் முக்கியம், நாங்க தான் முக்கியம் இல்ல.
ஏம்மா, எனக்கு எல்லாரும் முக்கியம்தான். அதே மாதிரி என் பொண்டாட்டி எனக்கு முக்கியம். ஏதோ மேல கொஞ்சம் கோவத்துல இருந்தேன், அதுக்காக நீ என்ன ஒரு பொண்ணு பாப்பான்னு நான் நினைச்சு கூட பாக்கலாமா? இந்த மாதிரி எண்ணத்தை முதல்ல விட்டுருமா. புருஷன் பொண்டாட்டினா சின்ன சண்டை வரதான் செய்யும். அதுக்காக இன்னொரு கல்யாணம் இன்னொரு கல்யாணம்னா எத்தனை கல்யாணம் பண்ணுவா?
எப்ப மாணிக்கம், உங்க அம்மா உன் நல்லதுக்கு தானே செய்யாவ.
அப்படியே இதுதான் நல்லதோ? உங்களுக்கும் பொண்ணு இருக்குல்ல, அந்த வீட்லயே ஏதாவது சண்டை வந்தா உங்க மருமகன் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னா உங்களுக்கு சந்தோஷமா இருக்குமோ?
மாணிக்கம், என்னப்பா இப்படி பேசுறா?
அத்தை, எங்க அண்ணன் கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு? எங்க அண்ணனுக்கு நடக்க மாதிரி உங்க மருமகனுக்கு நடந்தா எப்படி இருக்கும்? சின்ன பிரச்சனைக்காக உங்க மருமகன் இன்னொரு கல்யாணம் பண்ண போனா நீங்க சும்மா விட்டுருவீங்களோ?
என் மகள இந்த மாதிரி பொய் சொல்ல மாட்டா, நல்ல பிள்ளைய நான் வளர்த்திருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் கட்டின பொண்ணே சரி கிடையாது.
இப்ப பாருங்க அத்தை, இதுக்கு மேல இப்படி பேசினேன் நல்லா இருக்காது சொல்லிட்டேன். என் பொண்டாட்டி பத்தி எல்லாம் யாரும் பேச வேண்டாம். என் பொண்டாட்டி பத்தியும் யாரும் பேசக்கூடாது.
அப்படின்னா நானும் பேசக்கூடாதா? சரிப்பா, அப்ப நான் வீட்டை விட்டு வெளியே போறேன். உங்க பொண்டாட்டிய கூட்டிட்டு வந்து வச்சு வாழுங்க. நாங்க இந்த ஆளியாவது போறோம்.
ஏம்மா, நீங்க எங்கேயும் போக வேண்டாம்.
இங்க பாரு மாணிக்கம், உன் பொண்டாட்டி இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது. அவ வீட்டுக்குள்ள வந்தா நான் இங்க இருக்க மாட்டேன், வெளியே போயிருவேன். அதுக்கு உனக்கு சம்மதம்னா கூட்டிட்டு வா, இல்லையா நான் பாக்குற பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வாழ பாரு.
எனக்கு கல்யாணமும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். ஏம்மா, நீ பண்றது எதுவுமே சரியில்லைம்மா. எல்லாம் தப்பு தப்பா பண்ணிட்டு இருக்கா.
இங்க பாரு ஆனந்தி, எனக்கு தெரியும் தப்பு எது சரி எதுன்னு. நீங்க தான் எனக்கு பாடம் எடுக்காண்ட. போ.
சரி, உன்கிட்ட எதுவும் பேச முடியாது, நான் தோட்டத்துக்கு போறேன்.
நல்லது பண்ணணும்னு நினைச்சு நாங்களும் காலையில இருந்து அலையோ அலையன்னு அலைஞ்சிருக்கோம். நம்மளுக்கு இந்த வீட்டுல ஒரு மரியாதையே இல்ல, யாரும் மதிக்கவும் மாட்டேங்காங்க. ஏன் மைனி, உங்களுக்கே வர வர மரியாதை இல்லாம தான் போயிட்டு இருக்கு. உங்க ரெண்டு மானுவலும் மதிக்கிற மாதிரி எனக்கு பார்க்க தெரியல. இவளுவளே எப்படி இருந்தா அவளும் உங்களை எப்படி மதிப்பாளுவ மைனி? பார்த்து இருந்துக்கிடுங்க மைனி, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
எங்களுக்கு மரியாதை இல்லைனாலும் பரவாயில்ல, நாங்க என்னைக்காவது வருவோம் போவோம். ஆனா நீங்க அப்படி இல்ல மைனி, இங்கதான் வாழ போறீங்க. உங்களுக்கு மரியாதை இல்லாம போச்சுன்னா நாங்க கூட இங்க வந்து போய் இருக்க முடியாது. அப்புறம் உங்க மருமகள் ராஜ்யமா தான் இருக்கும் இந்த வீட்டுல. மைனி, அப்புறம் அந்த பொண்ணு வீட்டுல நான் என்ன சொல்ல? எனக்கு தான் போன் போட்டு கேப்பாவே. அத வேண்டாம்னு முடிவாயிட்டுல பிறகு என்ன கேட்க போறாவ? வேற ஏதாவது பொண்ணு இருந்தா சொல்லு. இல்ல மைனி, அவிய கிட்ட கடைசியில பேசிட்டு வந்தேன். நான் பேசினதை கேட்டு அவிய கொஞ்சம் மனசு மாறின மாதிரி தான் இருக்கு. போன் போட்டாங்கன்னா என்ன சொல்ல, அதை கேட்கேன். போன் போட்டா புதன்கிழமை கல்யாணம்னு சொல்லு. ஒத்துக்கிட்டா பாரு, இல்ல வேற பொண்ண பாரு. மைனி, புதன்கிழமை கல்யாணமா? எப்படி மைனி கல்யாணம் நடக்கும்? மாணிக்கம் தான் ஒத்து வரலல்ல. நான் சொன்னா அவன் கேப்பான். தாலிய கட்டுனா கெட்டுவான். அவனுக்கு என்ன அவன் மேல கொஞ்சம் கொஞ்சம் பாசம் ஒட்டிட்டு இருக்கு. அதனாலதான் இப்படி பேசிட்டு போறான். முழுசா அவளை பத்தி தெரிஞ்சுட்டா வேண்டான்னு ஒதுக்கிடுவான். அதெல்லாம் நான் பாத்துக்கிட்டே செல்லம்மா. அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா புதன்கிழமை கல்யாணம்னு சொல்லுங்க. ஆ சரி மைனி, சொல்லிடுறேன். ஆனா மாணிக்கத்தை சம்மதிக்க வைக்க வேண்டிய பொறுப்பு உங்களோடது. ஆ, நான் பாத்துக்கிறேன். மைனி, அப்படின்னு நான் போயிட்டு வரட்டுமா? ஏதா இருந்தாலும் போன் போட்டு சொல்லுங்க. ஏன் இருந்துட்டு நாளை காலையில போலாம்ல? இல்ல மைனி, என் புருஷன் தேடுவாரு, நான் போயிட்டு வரேன். ஆ, சரி சரி. ராசாத்தி, வா நம்ம உள்ள போவோம். ஐயோ, வீடு வேற திறந்து கிடக்கே. இந்த மனுஷன் ஒருவேளை வேலைக்கு போலியோ? தொலைஞ்சே, போன் போட போட எடுக்காம வேற இருந்துட்டனே. இப்ப என்னத்த சொல்லி சமாளிக்கன்னு தெரியலையே. என்ன சொல்லலாம்? பேசாம ராசாத்தி அக்காக்கே உடம்பு சரியில்லைன்னு சொல்லிடலாமா? வேண்டாம் வேண்டாம், அதே பையன் மறுபடியும் சொன்னா கண்டுபிடிச்சாலும் பிடிச்சிருவாரு. வேற என்ன சொல்லலாம்?
செல்லம்மா.